30 குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை காலை உணவு வழங்கப்படும். உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க, 15ஆம் தேதி உங்கள் மனசு தாங்க அந்த வெற்றியை தீர்மானிக்கும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசுக்கிட்ட சொல்லுங்க, 15ஆம் தேதி வெற்றியை தீர்மானிக்கிறது பணமா மனசா? இந்த சைடு பணம், இந்த சைடு மனசு. பிள்ளையார், மனித பிள்ளையார். பணம், மனசு, மனித பிள்ளையார். அது நான் இல்லைங்க.
யாரோ சொன்னாங்கிறதுக்காக புரியாத படிப்பை படிச்சு, விருப்பம் இல்லாத வேலையை செஞ்சு, தெரியாத நாலு பேர்கிட்ட நல்ல பேர் வாங்கணுங்கிறதுக்காக ஓடி ஓடி உழைச்சு ஒரு வழி, இன்னொரு வழி இருக்கு.
Life is short மச்சே. இந்த நாள் இந்த நிமிஷம் ஜாலியா என்ஜாய் பண்ணும், அவ்வளவுதான் மச்சே.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலைகள் மறக்குமே. சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலைகள் மறக்குமே.